ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் தயாரிப்பில் அரி கூட்டணியில் புரட்சி தளபதி விஷால் நடிக்கும் ரத்னம் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க. நான் அழுதனே, என் உயிர் போதே.
உடல் பருமனாக இருந்த இளைஞர் யூடியூபில் பரவிய விளம்பரம், பதினைந்து நிமிடத்தில் முடிந்த கதை. கதறி துடிக்கும் குடும்பம், அதிர வைக்கும் Puducherry சம்பவம்.
உன் பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்றதுமா சொல்லிட்டு அவங்க அழுதாங்க. அதோட சரி, இந்த டாக்டருங்க காசு பேய்ங்க.
Puducherry முத்தியால்பேட்டை டிவி நகரைச் சேர்ந்தவர் செல்வநாதன். ஐம்பது வயது மதிக்கத்தக்க இவர் மார்க்கெட் கமிட்டி ஊழியராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு ஏமச்சந்திரன், ஏமராஜன் என இரட்டை ஆண் பிள்ளைகள் உள்ளனர். அதில் இவர்கள் இருவருக்கும் இருபத்தி ஆறு வயதாகிறது. இந்த இரண்டு பேரில் ஏமச்சந்திரன் பிஎஸ்சி ஐடி முடித்துவிட்டு டிசைனராக வேலை பார்த்து வருகிறார். ஹேமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் முடித்துவிட்டு பணியாற்றி வருகிறார். இதில் ஏமச்சந்திரன் உடல் பருமன் அதிகம் உள்ளவர். இவர் தனது உடல் பருமனை எப்படியாவது குறைக்க வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக பல்வேறு இடங்களை தேடி வந்தவர் சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தாராம். இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஏமச்சந்திரனுக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அறுவை சிகிச்சை தொடங்கிய பதினைந்து நிமிடங்களில் ஏமச்சந்திரனுக்கு கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் அறுவை சிகிச்சையில் இருந்த ஏமச்சந்திரன் திடீரென உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஒரு கணம் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவரது தாய் சம்பவ இடத்திலேயே கண்ணீர் விட்டு கதறியுள்ளார். இதையடுத்து ஏமச்சந்திரனின் குடும்பத்தினர் மருத்துவமனை நிர்வாகம் மீது சென்னை பம்மல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் இது குறித்து ஏமச்சந்திரனின் தந்தை கூறும்போது, உடல் பருமன் காரணமாக எனது மகன் யூடியூபில் நிறைய வீடியோக்களை பார்த்து வந்தார். அப்போது சென்னை குரோம்பேட்டையில் உள்ள ஒரு மருத்துவமனையைச் சேர்ந்த டாக்டர் அடிக்கடி உடல் எடை குறைப்பது சம்பந்தமாக வீடியோ போடுவார். உடல் எடையை குடல் அறுவை சிகிச்சை செய்வது போல் செய்து ஆறு மாதத்தில் அறுபது கிலோ அல்லது ஐம்பது கிலோ குறைத்து விடலாம் என அந்த வீடியோவில் மருத்துவர் விளம்பரம் செய்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த அறுவை சிகிச்சைக்கு தான் கேரண்டி எனவும் அவர் அந்த விளம்பரத்தில் கூறியிருப்பார். இந்த விளம்பரத்தை பார்த்து என்னுடைய மகன் அங்கே சென்று சிகிச்சை எடுக்க வேண்டும் என கூறினார். ஆனால் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. என் மகன் கேட்டதால் குடும்பத்துடன் நாங்கள் மருத்துவரை சந்தித்து ஆலோசித்தோம். அவர்கள் இது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை, சிம்பிளான ஆபரேஷன் தான் என்றார். பிறகு பம்மலில் உள்ள மருத்துவமனையில் ஆபரேஷன் செய்ய வேண்டும், இதற்கு இத்தனை லட்சம் செலவாகும் என அவர்கள் என்னிடம் கூறினார்கள். நான் யோசித்து பிறகு சொல்கிறேன் என கூறிவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டேன். ஆனால் வாட்ஸ்அப்பில் என் மகனிடம் அவர்கள் பேசி வந்துள்ளனர். பிறகு என் பையன் அடிக்கடி என்னை வற்புறுத்தியதால் நான் அந்த சிகிச்சைக்கு ஒப்புக்கொண்டேன். மருத்துவமனையில் செக்கப் அனைத்தும் முடிந்தது. ஆனால் இந்த ஆபரேஷனுக்கு பெரிய மருத்துவர் எவரும் ஒப்புதல் கொடுக்கவில்லை. ஆனால் அதற்குள் பம்மலில் உள்ள மருத்துவர் ஆபரேஷனுக்கு தேதி குறித்தார். மருத்துவமனையில் ஆபரேஷனுக்கு சேர்ந்த சில நிமிடங்களில் எனது மகன் இறந்து போனான். இந்த மருத்துவர் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கண்ணீர் மல்க தெரிவித்தார். தற்போது உடல் எடை குறைக்கும் சிகிச்சையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயோ, அங்க இருந்து நாங்க வேற ஆஸ்பத்திரிக்கு ஏத்தி அனுப்பிட்டாங்க என் புள்ளைய. உடனே அந்த ரத்தம் ஊத்த ஊத்த ஆம்புலன்ஸ்ல. நான் அன்னைக்கு புள்ளா சென்னையில லோல் பட்டனே. அங்க போனதுக்கு உன் பிள்ளைக்கு பிரெயின் வேலை செய்யல சொல்லிட்டாங்க. மூளை வேலை செய்யல. ஐயோ, கையை விரிச்சிட்டாங்க எங்களை. அந்த மூளை மூளை வேலை செய்யலன்னு சொன்னது அந்த பிரெயின் டாக்டர் எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு கூட்டாங்க. உங்ககிட்ட நாங்க பேசணும், ரூமுக்கு வாங்கன்னு. அதுக்குள்ளே இந்த பெருங்கோ டாக்டர் உள்ள பூந்து அவங்க கிட்ட அரை மணி நேரம் உள்ள போய் பேசினாரு. நாங்க வெளியே வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். பேசிட்டு வெளியே வந்ததும் அவர் சொல்றாரு, இந்த மாரி நல்லா இருக்கிறான் பையன், இப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சொல்றாங்க. அப்ப அந்த ஹார்ட்டுக்கு பாக்குறவங்களும் மூளைக்கு பாக்குறவங்களும் அவங்க ஒரு பதிலும் சொல்லல. நான் கையெடுத்து கும்பிட்டு, அம்மா என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க, நான் அழுதனே நான் அழுதனே. அப்ப அந்த அம்மா, அம்மா உனக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலம்மா, என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல உன் பிள்ளைக்கு என்ன. அவங்க அழுதாங்க, அதை தவிர வேற பதில அவங்க சொல்லவே இல்லை. அவங்கள பொய் சொல்ல சொன்னாரு அந்த ஆள். ஆனா அந்த அம்மா பொய் சொல்லல, என் பிள்ளைய பொய் சொல்லல. அவங்க உன் பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்றதுமா சொல்லிட்டு அவங்க அழுதாங்க. அதோடு சரி. ஆனா பிரெயின்ல இப்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னு தான் எங்க கிட்ட சொன்னாங்க. ஆனா என் பிள்ளைக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இந்த மூணு நாளா காசுக்காக என் பிள்ளைய இந்த டாக்டருங்க காசு பேய்ங்க, காசுக்காக என் பிள்ளைய மூணு நாள் ஐசியூல வச்சு என் பிள்ளைய தலை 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 தலைன்னு மூட்டை கட்டி கொடுத்துக்கிறாங்களே. என் உயிர் போகுதே. என் புள்ள ஐடி படிச்சுக்கிறான், காலேஜ் ஐடி. என் புள்ள கல்யாணம் கேட்டதுனால தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.